சந்தோஷம் இந்த தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கு வேற சொல்ல சரிமா சரிமா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா நன்றி நன்றி சொல்லுங்க சார் சஞ்சய் சஞ்சய்

வணக்கங்க ஒரு மசர் பேசுறேன் ஐயா வணக்கம் ஐயா ஐயா எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஐயா செங்கல்பட்டு மாவட்டம் பார்வத்துக்காக பிளைண்ட் ஐயா அக்கா சுகன்யா இருக்கும் ரெண்டு காலுமே வராது அக்கா பையன் இருக்கான் அவனும் மூல வளர்ச்சி மாதாந்திர பராமரிப்பு வருதான் ஐயா கரெக்டா வருது ஐயா எல்லாம் உங்களுடைய கருணுங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போடுறாங்க ஐயா சரி என்னுடைய அக்கா தான் ஆயிரத்தி ஐநூறு போடுறாங்க

சார் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி ஸ்டாண்டர்ட் படிக்கிறா சார் ஓ ஸ்டீர்ட் படிக்கிறார் காலை ஒண்ணு திருட்டெல்லாம் கரெக்டா கரெக்டா குடுக்குறாங்க சார் பாப்பா காலையிலேயே எட்டு மணிக்கு போயிருவா சரி காலையிலேயே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கா திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்